ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி எழுபத்தி எட்டாவது தலைப்பு, தர்ம அபிவிருத்தியே அஸ்திவாரம், வர்ண தர்ம பரிபாலனம் தொடர்ச்சி. ஒரு பக்கம் தர்மஜர்களை அரசனானவன் போஷித்து அவர்கள் மூலம் தர்மங்களை உபதேசமாகவும் புராண பிரவச்சனங்களாகவும் அவர்கள் நடத்திய சீலமான வாழ்க்கை உதாரணத்தாலும் பெர்சுவேஷன் மெத்தடில் பிரச்சாரம் பண்ணிக்கொண்டுதான் இருந்தான். இந்த நாளில் இந்த அம்சங்களை அரசாங்க பொறுப்பிலிருந்து அடியோடு துண்டித்து விட்டிருப்பது போல அப்போது இல்லை. இப்படி சாந்தமாகச் சொல்லி தர்மம் பதியாத போது, அதர்ம காரியங்கள் நடந்தபோது தண்டோபாயத்தை பிரயோகித்தான். இப்போது தண்டோபாயத்தை லீனியண்டாக பண்ண வேண்டும் என்று ஒரு பக்கத்தில் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் போலீஸும் கோர்ட்டும் தான் நாளுக்கு நாள் விருத்தியாகி வருகின்றன. முற்காலத்தில் தர்மஜர்களை போஷித்து ராஜா விருத்தி பண்ணினதால் போலீஸும் கோர்ட்டும் மினிமமாகவே இருந்தன. கோயில் கட்டுவதே ராஜாவின் முக்கிய காரியமாயிருந்தது. சாஸ்திர மார்க்கப்படி நடந்து சிஷ்டர்களாக தர்மிஷ்டர்களாக இருக்கிறவர்கள் அந்த நல்ல வழியில் போய் ஞானமடைவதற்கு அனுகூலமாக அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்து கொடுப்பதுதான் அர்த்தசாஸ்திரத்தில் அஸ்திவாரமாகச் சொல்லியிருப்பது. அஸ்திவாரம் பலமாயிருந்து மேலே போகும் கட்டிடத்தில் பழுது ஏற்பட்டால் சுலபமாய் அதை சரி செய்து விடலாம். இந்த காரியத்தை தான் அன்றைக்கு தண்டோபாயம் செய்து வந்தது. இதனால்தான் காவல் நிலையங்களும் நியாயஸ்தலங்களும் அப்போது குறைவாக இருந்து கோவில்களும் அன்னச்சத்திரங்களும் யஜ்ஞசாலைகளும் நிறைய எழும்பின. இப்போது அஸ்திவாரம் போடாமல் கட்டிடம் எழுப்புவதில் இத்தனை ஆயிரம் போலீஸ் ஸ்டேஷன்கள் இருந்தும் இவற்றுக்கும் டிமிக்கி கொடுத்துவிட்டு ஏராளமானவர்கள் நூதன நூதன சாமர்த்திய திருட்டுக்கள், மோசடிகள், கொலைகள், விபச்சார குற்றங்கள் முதலியன பண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். இத்தனை ஆயிரம் கோர்ட்டுகள் இருந்தும் ஆயிரக்கணக்கில் கேஸ்கள் பெண்டிங்காக இருக்கின்றன என்று பெஞ்சுக்களின் எண்ணிக்கையை அதிகரித்து கொண்டே போயும் பைசலாகாத வழக்குகளின் எண்ணிக்கையும் ஏறிக்கொண்டே போகிறது. பொதுஜனங்களுக்கோ பயம் போகவில்லை, செக்யூரிட்டி இல்லை. தர்ம பரிபாலனம் என்ற அஸ்திவாரத்துக்கு எதுவும் பண்ணாமலே அதர்மத்துக்கு மட்டும் சிக்ஷை, அதுவும் ரொம்ப தாட்சண்யத்தோடு சிக்ஷை என்றால் வேற எப்படி இருக்கும்?
ஜாதி நாட்டாண்மை என்பதும் அக்காலங்களில் ராஜாவின் தண்டப்பிரயோகத்தை ரொம்ப தூரம் குறைத்து உதவிற்று. ஒவ்வொரு ஜாதியாரும் பண்ணும் அநேக தப்புக்கள் அந்தந்த சமூக நாட்டாண்மைக்காரர்களாலேயே விசாரிக்கப்பட்டு வந்ததால் அந்த அளவுக்கு கோர்ட்டின் வேலை குறைந்தது. போலீஸ் மாதிரி இல்லாமல் ஜாதி நாட்டாண்மையிடம் அந்தந்த சமூகத்தாரும் நம்முடையது என்ற அந்யோன்ய பாவம் கொண்டிருந்தார்கள். அதனால் அதன் கட்டுப்பாடுகளுக்கு அவர்கள் இஷ்டபூர்வமாகவே அடங்கி நடந்ததில் தாங்களாகவே அநேகம் தப்பு தண்டாக்களை பண்ணாமல் ஒழுங்காய் இருந்தார்கள். வர்ணாசிரம தர்மங்களை பரிபாலிப்பது ராஜாவின் கடமையாக இருந்ததற்கு இதுவும் ஒரு துணை காரணம். ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் தன் தொழிலை பற்றிய நிம்மதி, தன் வாழ்க்கை முறையை பற்றிய நிர்ணயமான அமைப்பு ஆகியன வர்ண விபாகத்திலே இருந்து, அதே சமயத்தில் அவன் தெய்வ பக்தியுள்ளவனாகவும் சாதுக்களிடம் விஸ்வாசமுள்ளவனாகவும் இருந்தபடியால் தனக்குரிய மதானுஷ்டானங்களை பண்ணிக்கொண்டு லௌகிகத்தில் திருப்தியாய் இருந்ததோடு அப்படி இருந்ததாலேயே ஆத்மாபிவிருத்தியும் அடைந்து வந்தான். இப்படி எல்லா தொழில்களும் சீராக பங்கீடு பண்ணப்பட்டிருந்ததால் மொத்த சமுதாயத்திலும், அதாவது தேசம் பூராவுக்குமாக நடக்க வேண்டிய அநேக காரியங்களிலும் ஏறுமாறு இல்லாமல், போட்டி பொறாமை இல்லாமல், குழப்பம் இல்லாமல் எல்லாம் சீராக நடந்து நாடு முழுதும் பொருளாதாரத்தில் நல்ல நிலையிலும் மனநிலையில் சர்வஜன சௌஜன்யத்துடனும் இந்த சௌஜன்யத்தில் உண்டான நிம்மதியில் கலைகள், பண்பாடு இவற்றில் மேன்மை உள்ளதாகவும் எல்லாவற்றுக்கும் மேலே ஆத்ம லட்சியத்தில் சிறந்த அபிவிருத்தி கொண்டதாகவும் இருந்து வந்திருக்கிறது. இப்படி எத்தனையோ ஆயிரம் வருஷங்களாக மற்ற உலக நாடுகள் எதையும் விட நம் தேசமானது சமூக சௌஜன்யம், பொருளாதாரம், கலாச்சாரம், ஆத்மிகம் எல்லாவற்றிலும் ரொம்ப உன்னத ஸ்தானத்தில் இருந்ததை அனைவரும் ஒப்புக்கொள்கிறார்கள். மற்ற நாடுகளில் இல்லாததாக இங்கே என்ன இருந்து இப்படிப்பட்ட உயர்வை ஏற்படுத்தி இருக்கக்கூடும் என்று பார்த்தால், இங்கே நாகரிக சமுதாய வாழ்க்கையும் இராஜாங்கமும் ஏற்பட்ட நாளாக ஜனங்களாகவே பிரியப்பட்டும் இராஜாங்கத்தின் தலைமையான கடமையாக பரிபாலிக்கப்பட்டும் அனுசரித்த வர்ணாசிரம தர்மங்களைத் தவிர வேறெதுவும் தெரியவில்லை. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.